அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் ராகி மாவு வச்சு புட்டு செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் மாவு கொட்டிக்கலாம். போதுமான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கிளறிக்கலாம். இந்த பதத்துக்கு மாவை கிளறிக்கணும். அவ்வளோதான், மாவு நல்லா கிளறியாச்சு. இட்லி பாத்திரத்தில் அள்ளி வச்சு வேக வச்சுக்கலாம். புட்டு நல்லா வெந்துட்டு இறக்கிக்கலாம். இது கட்டியாக இருக்கிறதுனால மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டை ஓட்டிக்கலாம். துருவி வச்சுருக்கிற தேங்காவையும் ஏலக்காவையும் போட்டு லேசாக அரைச்சிக்கலாம். அரைச்சி வச்சுக்கிற தேங்காவையும் ஏலக்காவையும் போட்டு கிளறிக்கலாம். எங்களுக்கு அதிகமாக இனிப்பு பிடிக்காது, அதனால் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். வெல்லம் இருந்தால் வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பை பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிட்டு. ப்ரெஷரை குறைக்கக்கூடிய ராகி மாவை வச்சு இயற்கையான முறையில் புட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சுதா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ராகி புட்டு சூப்பராக இருக்குது.